ஏய் ஹாய் கைஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன கதை கொண்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? இன்னைக்கு படம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மதியான நேரம் ஒரு நல்ல கிளைமேட்ல ஒரு புக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும் தெரியுமா? அந்த புக்கு படிக்கும் போது ஒரு ஃபீல் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் இன்னைக்கு கதை இருக்கும். கான்செப்டை பார்க்காதீங்க, எமோஷனை மட்டும் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஃபீல் குட் படம் தான். இந்த படத்துல சாதாரணமான நம்மள மாதிரி ஒரு மனுஷன் இருக்கான். அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, காசுக்கு ஆசைப்பட்டு ஒரு மெடிக்கல் ரிசர்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி அது மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா மீனாக அவன் மாற ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறமா அவன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்கள், அவனை சுத்தி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், நட்பு, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அவனை எப்படி ட்ரீட் பண்றாங்க, அதனால அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான், கடைசியில அந்த கஷ்டங்கள்ல இருந்து அவன் எப்படி தப்பிச்சான் அப்படின்ற ஒரு கதையை சூப்பரா ஒரு நல்ல ஃபீல் குட் மூவியா நமக்கு சொன்ன ஒரு கதை தான் the collective invention. And welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜோன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த படத்துக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஆரம்பத்திலே ஏதோ டாக்குமெண்ட்ரி எடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்ப கேமரா முன்னாடி ஒரு நம்பர் வந்து நின்னுக்கிட்டு என் பேர் பார்க் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு வாய்ஸ், இருங்க இருங்க, வியூவர்ஸ் முன்னாடி உங்களை இன்ட்ரோ கொடுக்குறோம் அப்படின்னா உங்க முகத்தை காட்டணும், எங்க உங்க திருமுகத்தை காட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவரும் முகத்தை காட்டுறாரு. என்னன்னு பார்த்தா அவருக்கு மீன் மூஞ்சு. எஸ், இவர் தான் இவங்க ஊருடைய ரொம்பவும் ஃபேமஸான ஃபிஷ்மேன். இப்போ அப்படியே அந்த டாக்குமெண்ட்ரி வாய்ஸ் ஓவர்ல கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்மள மாதிரியே சாதாரணமான ஒரு உருவத்துல இருந்த இந்த பார்க் ஒரு டாக்டர் செஞ்ச ஆராய்ச்சினால இந்த மாதிரி ஒரு ஃபிஷ்மேனா மாறிட்டார். என்னதான் ஒரு ஃபிஷ்மேனா மாறி இருந்தாலும் மக்கள் மத்தியில இவருக்கு ஒரு பயங்கரமான ஃபேம் இருந்திருக்கு. இவரை மாதிரி நிறைய டாய்ஸ், அதுக்கப்புறம் டிஷர்ட்ஸ், இவருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ், இவர் எங்க பார்த்தாலும் ஆட்டோகிராஃப் வாங்குறது, இப்படி ஒரு பக்கம் ஒரு கும்பலே இருந்திருக்கு. ஆனா அப்படியே இன்னொரு ஒரு பக்கம் இன்னொரு ஒரு கும்பல் வந்து பாத்தீங்கன்னா, இவன் ஒரு சாத்தானுடைய பிள்ளை, இவனுக்கு இந்த உலகத்துல இடமே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உருவ பொம்மையை எரிக்கிறது, அவர் எங்க பார்த்தாலும் அட்டாக் பண்றதுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு சில மக்களை இவர் சிரிக்கவும் வச்சிருக்காரு, ஒரு சில மக்களை இவர் கோவப்படவும் வச்சிருக்காரு. ஆனா திடீர்னு ஒரு நாள் இவரை காணாம போயிட்டு இருக்காரு. இவரை பார்த்தே 5 வருஷத்துக்கு மேல ஆகுது. இவர் எப்படி ஒரு சாதாரண மனுஷனா இருந்துட்டு ஒரு மீன் மனுஷனா மாறினாரு அப்படின்ற கதை தான் இந்த டாக்குமெண்ட்ரி அப்படின்ற மாதிரி இப்ப அந்த டாக்குமெண்ட்ரியை மறுபடியும் மறுபடியும் பிளே பண்ணிக்கிட்டு ஒரு நபர் உட்காந்துட்டு இருக்காரு இல்லையா, இவர் தான் இந்த படத்துடைய ஹீரோ. ஆக்சுவலி இந்த டாக்குமெண்ட்ரி எடுத்தவரே இவர் தான். அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல கேட்ட சில வாய்ஸ் அது வேற யாருமே இல்லை, நம்ம ஹீரோடைய தான். சோ இப்போ அவர் அந்த டாக்குமெண்ட்ரியை மறுபடியும் மறுபடியும் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு அவருடைய பாஸ் வராரு. இன்னும் எத்தனை வருஷத்துக்குடா இதே திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்க போற, அவன் காணாம போய் 5 வருஷம் ஆகுதுல, மக்களே அவனை மறந்துட்டாங்க, இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வேற ஏதாவது உருப்படியான வேலை இருந்தா பாரு அப்படின்ற மாதிரி போய் ஒரு திட்ட. இதனால கடுப்பான ஹீரோ கோவப்பட்டு தம் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வர அந்த இடத்துல தான் இந்த படத்துடைய ஹீரோனை காட்டுறாங்க. நல்லா கண்ணாடி தொப்பியெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா ஸ்டைலா வந்து நிக்க பார்த்தா நம்ம ஹீரோக்கு முன்னாடியே ஹீரோனை தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. ஆமா நீ என்ன இங்க பண்ற அப்படின்ற ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு ஜஸ்ட் ஒரு என்வலப்பை மட்டும் எடுத்து நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்துட்டு நம்பிக்கை மட்டும் விட்டுறாத, ஏன்னா அவன் கடைசி வரைக்கும் நம்பின ஒரே ஆள் நீ தான் அப்படின்ட்டு அந்த என்வலப்பை கொடுத்துட்டு அவங்க பாட்டு நடந்து போக நம்ம ஹீரோவா அந்த என்வலப்பை ஓபன் பண்ணி பாக்குறாரு. அப்படி ஓபன் பண்ணி பார்த்தா இப்படி ஒரு போட்டோ ஒண்ணு உள்ள இருக்குது. அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்குள்ள ஒரு ஷாக். கூடவே அவருடைய வாய்ஸ் ஓவர்லயே முதல் முதல்ல இந்த பொண்ணை எங்க பார்த்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பிளாஷ்பேக் உள்ள போறாரு. கரெக்டா 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவர் இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அதே மீடியா கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரிப்போர்ட்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூக்கு வந்து பிராக்டிஸ்லாம் பண்ணிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் உள்ள இன்டர்வியூக்கு கூப்பிடுறாங்க. உள்ள போயிட்டு ரொம்ப ஆர்வ கோளாறுல எனக்கு மட்டும் மீடியால வேலை கிடைச்சிச்சுன்னா நான் மக்களுடைய பிரதிநிதியா இருந்து அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா சொல்ல, ஆனா அதுக்கு இன்டர்வியூ எடுத்துட்டு இருந்தவர் எதுவுமே ரியாக்ட் பண்ணாம ஒரு ஃபைலை தூக்கி கையில கொடுத்து போய் வேலையை ஆரம்பி அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படின்னா நான் செலக்டடா, எனக்கு வேலை கிடைச்சிச்சா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, டெம்பரரி தான், முதல்ல இந்த ப்ராஜெக்ட்டை முடிச்சுட்டு வா அப்படின்ற மாதிரி கொடுக்க, என்னன்னு பார்த்தா ஜென் அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து இவர் இன்டர்வியூ எடுத்தாகணுமா, வேற யாருமே இல்லை, நம்ம ஹீரோயின் தான். சரி இந்த பொண்ணை எதுக்கு நம்ம இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்மால் கூகுள் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல தான் நம்ம ஆளுக்கு ஒரு திடுக்கிடும் தகவல் தெரிய வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க சோசியல் மீடியால, இந்த மாதிரி என்னுடைய பாய் ஃப்ரெண்டை மீனா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து பயங்கரமா பரபரப்பாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த போஸ்ட் கீழே நம்ம ஹீரோனை கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. சரியான பொய் வண்டி வாயை திறந்தாலே உடான்ஸ் உடான்ஸா விடுவா அப்படின்ற மாதிரிலாம் ஊரே வந்து நம்ம ஹீரோனை கழுவி கழுவி ஊத்திருக்க. சரி என்னன்னு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேமராலாம் எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு நம்ம ஹீரோனுடைய அட்ரஸ்லாம் கண்டுபிடிச்சு அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. அப்படி அவங்க வீட்டுக்குள்ள போகும்போது வெளியில நோட்டீஸ் பண்றாரு, அவங்க வீட்டை செவரு முழுக்க ஏகப்பட்ட பேர் வந்து கிறுக்கி வச்சிருக்காங்க. இவ சரியான புடுகு மூட்டை பொய்யா சொல்லிக்கிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கிறுக்கல் இருக்க. அதெல்லாம் தாண்டி நம்ம ஹீரோ இப்ப கதவு தட்டுறாரு. அப்படி கதவு தட்டும் போது டக்குன்னு நம்ம ஹீரோயின் கதவு திறக்கிறாங்க. இந்த இடத்துல அப்படியே பிளாஷ் கட் வச்சு இவங்க ஒரு பிளாஷ்பேக்கை சொல்றாங்க. சரியா 5 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வீட்டு கதவை யாரோ தட்டியிருக்காங்க. யாரா நடுராத்திரில இப்படி கதவு தட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பார்த்தா மீனா மாறி போன இவங்களுடைய பாய் ஃப்ரெண்டு அவன் வந்து ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டு அழுதுட்டு இருக்க நம்ம ஹீரோயின் சிஸ்டம்ல என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கேன்லி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இவன் எப்படி மீனா மாறினா அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம மீனா மாறி போயிருக்க பார்க் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா அந்த கேன்லி ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டர் வந்து ஏதோ ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணிட்டு இருந்தாராம். அந்த ரிசர்ச்ல நிறைய காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவன் மனுஷனா இருக்கும்போது பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக போயிருக்கான். அங்க ஒரு சில மாத்திரைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாத்திரைகளை இவன் போட்டிருக்கான். அதை போட்டதுக்கு அப்புறமா தான் இவன் இப்படி மீனா மாறிட்டானா. இதை இவன் இப்ப சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கையில இருக்கக்கூடிய நகங்கள்லாம் அப்படியே பிச்சுக்கிட்டு வருது. சோ இப்படி அவன் எப்படி மீனா மாறினா அப்படின்ற ஒரு விஷயத்தை இவன் வந்து ரொம்ப உருக்கமா சொல்லிட்டு இருக்க. அப்ப அதை கேட்ட நம்ம ஹீரோயின் என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாம் சரிதான், மீனா மாறினா எல்லாம் ஓகே, என்னதுக்கு தேடி வந்த அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தா இப்ப மீனா மாறி இருக்கான்லே அந்த பார்க்கு, இவன் தான் நம்ம ஹீரோயினை பல வருஷமா ஒன் சைடா லவ் பண்ணிட்டு வந்திருக்கான் போல இருக்கு. ஆனா நம்ம ஹீரோயின் என்ன பண்ணிருக்காங்க, இவனை நல்லா யூஸ் பண்ணிருக்காங்க. அவன் கூட கொஞ்சம் சுத்திக்கிட்டு ஜாலியெல்லாம் இருந்திருக்காங்க. பட் லவ் அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு இல்ல. சோ அதனால என்ன எதுக்குடா தேடி வந்த அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க, என்ன பண்றது, எனக்கு வேற வழியே தெரியல, என்ன எங்க போனாலும் தேடி கண்டுபிடிச்சு வந்துடுறாங்க, அதனால தான் வேற வழியே இல்லாம நான் உன் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி இப்ப அந்த மீன் மனுஷன் சொல்ல, அந்த நேரத்துல இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலை பத்தி கூகுள் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க கால் பண்ணி இந்த மாதிரி நீங்க தேடிட்டு இருக்கக்கூடிய மீன் மனுஷன் இங்க தான் இருக்கான்னு சொல்லிட்டு இவங்க போட்டு குத்துற, அவ்வளவுதான். அவனை வந்து அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து புடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்படி நடந்த விஷயத்தெல்லாம் இப்ப நம்ம ஹீரோ கிட்ட நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க இன்டர்வியூல நம்ம ஹீரோவும் கேமரா வச்சு எல்லாத்தையும் வந்து இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு கேள்வி கேட்கிறாரு, எல்லாம் ஓகே தான், அவனை போட்டு கொடுத்துட்டீங்க சரிதான், அதுக்கப்புறம் எதுக்கு நீங்க சோசியல் மீடியால வந்து இந்த மாதிரி போஸ்ட் எல்லாம் போட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன பண்றது, கில்ட்டி தான், தெரியாம ஒரு பயத்துல நான் அதை பண்ணிட்டேன், அதுக்கப்புறமா எனக்கு பயங்கர கில்ட்டியா இருந்தது, இப்படி போய் அவனை மாட்டி விட்டுருமே புடிச்சு கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்க வச்சு பயங்கரமா ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால அவனை அங்கிருந்து வெளியில கொண்டு வரணுன்றதுக்காக தான் அந்த போஸ்ட்டை நான் போட்டேன் அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோன்னு சொல்ல, சரி இதெல்லாம் இருக்கட்டும், முதல் முதல் நீங்க பார்க்க எப்ப மீட் பண்ணீங்க, அந்த கதைலாம் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அது ஒன்றும் பெரிய கதை இல்லைங்க, அவன் ரொம்ப நாளா நான் ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருந்தான், ரெண்டு பேரும் டேட்டிங் போனோம், சரக்கு அடிச்சோம், அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள ஒரு சில சமாச்சாரங்கள்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போற போக்குல சீன் பை சீனா எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்க, ஏமா ஏமா போதுமா, நீ கதையை எங்கேயோ கொண்டு போற, சரி இப்போ உங்க பாய் ஃப்ரெண்ட் மீனா மாறின பாய் ஃப்ரெண்ட் அவர் எங்க இருக்காரு அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வி கேட்க, கிளம்புங்க அவனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நேரா ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள கூட்டு போறாங்க. போகும்போதே வந்து இவங்க கையில ஒரு பெட்டி, ஹீரோ கையில ஒரு பெட்டின்னு சொல்லிட்டு போக, என்னன்னு பார்த்தா அங்க செக்யூரிட்டி இருக்காரு. அவர்கிட்ட இந்த மாதிரி ஃபுட் டெலிவரி பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சைனை போட்டுக்கிட்டு திருட்டுத்தனமா அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் நுழைஞ்சிட, இப்படி ஃபுட் டெலிவரின்னு சொன்ன உடனே அங்க செக்யூரிட்டியே வந்து ஒரு ஆக்சஸ் கார்டு கொடுத்துருக்காரு. நேரா போயிட்டு இந்த ஆக்சஸ் கார்டை யூஸ் பண்ணி மெயின் டோர் ஓபன் பண்ணி போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சோ ஈஸியா மெயின் டோர் ஓபன் பண்ணி இதுக்குள்ள வந்துட்டாங்க. ஆனா அவங்க பாய் ஃப்ரெண்ட் இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சாங்கனால, அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ரூமா செக் பண்ணி பார்க்கும்போது ரிசர்ச் சென்டர் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு, கண்டிப்பா இங்க தான் என்னுடைய பாய் ஃப்ரெண்டை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நேரா அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த ஆக்சஸ் கார்டை யூஸ் பண்ண அந்த இடத்துல இந்த ஆக்சஸ் கார்டு ஒர்க் ஆகல. அவ்வளவுதான் போச்சு, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்து பார்க்க முடியாம போச்சு அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு நிக்க நம்ம ஹீரோ வந்து வா வா கிளம்பலாம், நீ என்ன கேஸ்ல மாட்டி விட்டுருவ போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குன்னு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கழுத்துல ஏறி உட்காந்துக்கிறாங்க. அடியே என்னடி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அங்க மேல இந்த ஃபயர் வந்து ஸ்ப்ரே பண்றதுக்கு மிஷின்லாம் இருக்கும் தெரியுமா, அதை வந்து இப்ப இவங்க ஆக்டிவேட் பண்ணி விட்டுற அவ்வளவுதான் ஒட்டுமொத்த ஹாஸ்பிட்டலும் அலாரம் அடிச்சு ஃபயர் ஆக்சிடென்ட் எல்லாரும் சீக்கிரமா எவாக்குவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடிட்டு இருக்க அப்ப அந்த ரிசர்ச் சென்டர் ஓபன் ஆயிடுது. இப்ப போய் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் மட்டும் உள்ள போக பாய் ஃப்ரெண்டையே புடிச்சு குத்துட்டா நம்மளாம் ஏமாத்திரம், இவ பின்னாடி போனா நமக்கும் சங்கு தான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்ப பயந்துகிட்டே உள்ள போக ஆனா கரெக்டா உள்ள போற கேப்ல அங்க செக்யூரிட்டிஸ்லாம் வந்து புடிச்சிடறாங்க. எங்களையே ஏமாத்திட்டு உள்ள வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்க வரும்போது அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்கிரீனை நம்ம ஹீரோயின் விலகுறாங்க. விலக்கிட்டு பார்த்தா அந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி தான் இந்த மீனா மாறின பாய் ஃப்ரெண்டை வந்து தொங்க வச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம ஹீரோயின் வந்து ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கிறாங்க. பாத்தீங்களா நான் சொன்னது யாருமே நம்பலையே, இங்க பாருங்க பின்னாடி மீன் மனுஷன் இருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ வேற போஸ்ட் பண்ணி விட்டுற. அவ்வளவுதான் அவங்க ஊர்ல அந்த நியூஸ் வந்து பயங்கரமா வைரல் ஆகுது. இப்படி ஒரு மனுஷனை அந்த ஹாஸ்பிட்டல்ல வச்சு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க ஆராய்ச்சின்ற பேர்ல அப்படின்றத மாதிரிலாம் வந்து எல்லாருக்குமே தெரிய வந்து நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் உள்ள போயிடுறாங்க. இந்த மருத்துவமனையில் ஒரு அப்பாவி மனுஷனை கொண்டு வந்து வச்சு இறக்கமே இல்லாம ஆராய்ச்சி பண்ணி மீனா மாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பிரஸ் எல்லாம் உள்ள பூந்து பயங்கரமான ஒரு சென்சேஷனல் நியூஸை வந்து இப்ப நம்ம ஹீரோ கொடுத்துற. கட் பண்ணா நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஹீரோ வந்து அவங்க பாஸ் மொட்டை மாடிக்கு கூட்டின்னு வந்து பாராட்டோ பாராட்டுன்னு பாராட்டுறாரு. கண்ணத்தை புடிச்சு உன் கண்ணுல அந்த ஃபயர் தெரியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ போயிட்டு எடுத்துட்டு வந்த அந்த இன்டர்வியூனால இவங்க டிஆர்பி ரேட்டு பயங்கரமா ஏறி இருக்கு. அதனாலே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஹீரோக்கு இவர் வந்து ஐடி கார்டு கொடுக்க அந்த ஐடி கார்டை பார்த்தோம்னா நம்ம ஹீரோக்கு ஒரே சந்தோஷம். ஆனா வந்து ரொம்ப சந்தோஷப்படாத, இது டெம்பரரி தான், நீ இன்னும் பல சாகசங்கள் பண்ணணும். சரி அந்த மீன் மனுஷன் இப்ப எங்க அப்படின்னு மாதிரி கேட்க அவன் என் வீட்டுல தான் சார் இருக்கான்னு போது சூப்பர், நீ என்ன பண்ண போற, அவனை பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்க போற, அதனால நம்ம கம்பெனியை எங்கேயோ கொண்டு போக போற, புரியுதா, தீயா வேலை செய்யணும் குமாரு அப்படின்ற மாதிரிலாம் இவரு உசுப்பேத்தி அனுப்ப கட் பண்ணா நம்ம ஆளு வேலையில பர்மனன்ட் ஆகணும் அப்படின்னு ஒரு வேகத்துல நம்ம மீன் மனுஷனை டாக்குமெண்ட்ரி பண்ண ஆரம்பிச்சிடறாரு. இங்க இருந்து தான் இந்த டாக்குமெண்ட்ரி ஆனது தொடங்கியிருக்கு. இந்த இடத்துல தான் நம்ம பார்க் அவனை பத்தின கதைகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். இவன் ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து ஒரு சாதாரண பையனை தான் வளர்ந்திருக்கான். என்ன அவங்க அப்பா ஒரு பயங்கரமான ஸ்ட்ரிக்ட் அரங்கிட்டு இவனை படிக்கிறதுக்காக சியோலுக்கு அனுப்பியிருக்காரு. அங்க இவன் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம சுத்திட்டு இருந்த போதான் அங்க இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஒமேகா 3 அப்படின்ற ஒரு ரிசர்ச் பண்றாங்க அப்படின்னு தெரிய வந்து அந்த ரிசர்ச்ல போயிட்டு இவன் பார்ட்டிசிபேட் பண்ணி இப்படி மீனா மாறிட்டான் அப்படின்ற விஷயங்கள்லாம் இப்ப சொல்லிட்டே இருக்க. அப்ப டமால்னு கதவு திறக்கிற ஒரு சத்தம் என்னன்னு பார்த்தா இவனுடைய அப்பா வந்து மீனா மாறி இருக்கக்கூடிய தான் பையனை பார்த்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆவார்னு வந்து பார்த்தா பொலிர்னு ஒண்ணு தவடாலே வந்து வைக்கிறாரு. ஏண்டா உன்னை படிக்கிறதுக்காக ஊருக்கு அனுப்புனா ஆராய்ச்சின்ற பேர்ல இப்படி மீனா மாறி போய் குடும்ப மானத்தையே வாங்கிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு இருக்காரு. இதுல அப்படியே நம்ம ஹீரோ பார்த்து ஆமா நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, சார் டாக்குமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்கேன் சார். பண்ணு பண்ணு, நான் என் புள்ளைய பெத்து வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கலான்னு பார்த்தா இந்த தத்தல போயிட்டு ஆராய்ச்சின்ற பேர்ல மீனா மாட்டு வருவான், நீ அவனை டாக்குமெண்ட் எடுப்ப, நான் என்ன நாக்க வச்சுன்னு இருக்குதா அப்படின்ற மாதிரி கண்ணா பின்னான்னு ஒரு கத்திக்கிட்டு இதுல அப்படியே திரும்பி நம்ம ஹீரோயின் பக்கம் ஆமா நீ யாரு ரொம்ப நேரமா இங்க உட்கார்ந்து இருக்க அப்படின்னு கேட்க, நான் தான் அங்கிள் உங்க பையனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நெருப்புல பெட்ரோல் ஊத்துன மாதிரி இவங்க சொல்லிட இதுல துரைக்கு பொம்பளை சோக்கு வேற கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே கண்ணா பின்னான்னு கத்திட்டு அந்த இடத்த விட்டு எப்படியோ கெட்டு தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்பிட இங்க அப்படியே கட் பண்ணி இப்போ ஒரு பிரஸ் மீட்டிங் காட்டுறாங்க. அதுல ஒரு டாக்டர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கான்ஃபரன்ஸை வந்து கூட்டியிருக்காரு. இந்த பிரஸ் பீப்புள் எல்லாரையும் வர வச்சிருக்காரு. இவர் வேற யாருமே இல்ல, நம்ம பார்க்க வந்து மீனா மாத்தின அந்த ஒரு டாக்டர் தான். இவர் இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவருடைய ரிசர்ச்சை பத்தி தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இவர் என்ன ரிசர்ச் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மீன்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுங்களுக்குள்ள ஒரு என்சைம் ஒன்று சுரக்குமா. அந்த என்சைம் மூலியமா அதுங்களுக்கு தேவையான புரோட்டீனை அதுங்களே வந்து ரிப்ளிகேட் பண்ணிக்குமா, உடம்புலே தானாவே வந்து புரோட்டீன் வந்து உருவாகுமா. ஸோ அதனாலே அதுங்க வந்து பல வாரங்களுக்கு சாப்பிடாம கூட உயிர் வாழுமா. ஸோ இந்த ஒரு மேட்டரை யூஸ் பண்ணி நம்ம மனுஷ இனத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஸோ அதை நான் ஆராய்ச்சியும் பண்ண ஆரம்பிச்சேன். அது மூலியமா எனக்கு சில ரிசல்ட்ஸும் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதை வச்சுக்கிட்டு என்னுடைய மருந்தை வச்சுக்கிட்டு நான் ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு கேன்சரையே குணப்படுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்ல, இவர் அடுத்து ஏதோ ஒன்றத்தை சொல்ல வராரு. ஆனா அதை சொல்ல விடாம அந்த பிரஸ் பீப்புள் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, என்ன சொல்றீங்க அப்படின்னா உங்க மெடிசன் எடுத்துக்கிட்டா ஒரு 3 நாளைக்கு கூட மனிதர்களால சாப்பிடாம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்கறான். இன்னொருத்தன் என்ன சொல்றான்னா, என்னது உங்க மருந்துக்கு கேன்சரையே குணப்படுத்தக்கூடிய வல்லமை இருக்கா அப்படின்னு இன்னொருத்தன் சொல்ல, இன்னொருத்தன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, அப்படின்னா கொரியால முதல் முதல்ல நோபல் பிரைஸ் வாங்க போறது நீங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்டரை பேச விடாம அவனுங்களுக்குள்ளேயே அப்படியே பேசிக்க, இப்ப இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடந்துட்டு இருக்கக்கூடிய அதே ஹாஸ்பிட்டலுடைய பார்க்கிங்ல காட்டுறாங்க. அங்கதான் நம்ம ஹீரோவும் ஹீரோனும் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்து இப்ப நம்ம ஹீரோயின் கிட்ட என்ன கேட்கறாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த டாக்குமெண்ட்ரி முடியிற வரைக்கும் நீ தான் கொஞ்சம் அவங்க கூட பக்கத்துலேயே இருந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம ஹீரோயின் வந்து அதெல்லாம் பண்ணிடலாம், ஆனா கொஞ்சம் செலவாகுமே, ஒரு நாளைக்கு ஒரு $500 அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த இடத்துலயும் நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காசை வச்சுக்கிட்டு டீலிங்லாம் பேசிட்டு இருக்கு. அப்போ இவங்க இன்டர்வியூ பண்ணதுக்காக காத்துட்டு இருந்த அந்த டாக்டர், இந்த ரிசர்ச் பண்ண டாக்டர் அங்க வர டக்குன்னு கேமரா எடுத்துன்னு போய் நம்ம ஹீரோ, உங்க ஆராய்ச்சினால ஒரு அப்பாவி மனுஷன் மீனா மாறி இருக்கானே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க, நான் என்ன நினைக்கிறேன்னா என்ன பிரஸ்ஸா இன்டர்வியூலாம் கிடையாது, முதல்ல கேமரா ஆஃப் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் விடுற மாதிரி இல்ல, தொடர்ந்து ஒரு துரத்த அவரு துண்டா காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு ஓட, இங்க கட் பண்ணா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்துக்கிட்டு நம்ம மீன் மனுஷனை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துற, ஊர்ல இருக்கிறவங்க இவனை பார்த்துட்டு இவனா இவ்வளவு வித்தியாசமா இருக்கான்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்துக்க, ஆட்டோகிராஃப் வீடியோகிராஃப்னு சொல்லிட்டு நம்மால் அப்படியே ஒரு செலிபிரிட்டி ரேஞ்சுக்கு போயிட, கிம்ன்ற ஒரு வக்கீல் இந்த கதைக்குள்ள வராரு. இவர் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இப்படி இந்த பார்க்க மீன் மனுஷனா மாத்திட்டாங்க இல்லையா, அது வந்து ஒரு அநியாயமான விஷயம் இல்லையா, அதனால அவர் ஒரு பொதுநல வழக்கு போட்டு அது மூலியமா இதை பண்ண டாக்டருக்கு 4 வருஷம் தண்டனையும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பாத்தீங்கன்னா 9 மாசம் சஸ்பென்ஷனையும் ஒரு வாங்கி கொடுத்திருக்காராம். அதை தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பேட்டி பிரஸ் பீப்புள் கிட்ட சொல்லிட்டு இருக்க இந்த கிம் யாரு அப்படின்றத சின்ன சின்ன பிளாஷ்ல காட்டுறாங்க. இந்த ஊர்ல ஏதாவது ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா மக்களுக்காக இறங்கி போராடக்கூடியதுல இவர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆளு. மக்களுக்கு நல்லது நடக்கும்னு கொஞ்சோண்டு ஆசை இருந்தாலும் இப்படி நல்லது பண்ணி பப்ளிசிட்டி தேடிக்கிறதுல கொஞ்சம் நாட்டம் உடையவர். ஸோ இவரா வாண்டடா நம்ம மீன் மனுஷன் கேஸ்குள்ள வந்து இப்ப இந்த மாதிரி தண்டனை வாங்கி கொடுத்துட்டாரு. அங்க பிரஸ் பீப்புள் கேக்குறாங்க, சரி நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க, அவங்க மேல்முறையீடு பண்ணி அதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டாங்கன்னா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க, அதையும் நாங்க ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கட் பண்ணா நம்ம வக்கீலு மீன் மனுஷன் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோயின் இவங்களாம் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த மீட்டிங் நடுவில் நம்ம மீன் மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா கேன் கேனா தண்ணி குடிச்சிட்டு இருக்கான். அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவன் கொஞ்சம் கொஞ்சமா மீனா மாறிட்டு இருக்கான். மீனால தண்ணி இல்லாம இருக்க முடியாதுல்ல. ஸோ அப்படி இவன் குடிச்சிட்டு இருக்க அப்போ வக்கீல் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, பெரிய இடமா நம்ம டச் பண்ணிருக்கோம், இதுக்கப்புறம் தான் நம்ம உஷாரா இருக்கணும், அவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவானுங்க, நம்ம எதிர்த்து போராடுறதுக்கு ரெடியா இருக்கணும் எப்பவுமே, புரியுதா அப்படின்னு மாதிரிலாம் அவர் சொல்லிட்டே இருக்க. அப்ப நம்ம பார்க் மீன் மனுஷனுடைய அப்பா இருக்காருல்ல, அவர் நேரா வந்துட்டு அதெல்லாம் சரிதான் தலைவரே, நம்ம கேஸ் போடுறோம் எல்லாம் ஓகே, அவங்க கிட்ட பேசி ஏதாவது காசு உசார் பண்ண முடியுமா காம்பன்சேஷனா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இதை கேட்ட நம்ம ஹீரோயினுக்கு வந்து கோவம் வந்துருது. யோ உன் பையன் மீனா மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நீ நான் இப்ப காசை பத்தி பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க இந்த இடத்துலயே உங்க ரெண்டு பேருக்குள்ள முட்டிக்க. ஆனா அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி தண்ணின்னு சொல்லிட்டு தண்ணியை மட்டுமே நம்ம மீன் மனுஷன் குடிச்சிட்டு இருக்க. அடுத்த காட்சியிலே நம்ம மீன் மனுஷனை கொண்டு போயிட்டு ஸ்கேன்லாம் பண்ணி பாக்குறாங்க. அப்படி பண்ணி பார்க்கும்போது அவனுடைய தலை மட்டும் வந்து கம்ப்ளீட்டா மீனா மாறி போச்சு. ஸோ அதனால டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல இவனை மனுஷனா மாத்துறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான், அது முடியாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க கை விரிச்சிட கட் பண்ணா அப்படியே நாட்கள் போகுது. நாளுக்கு நாள் நம்ம மீன் மனுஷன் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மல் ஃபுட் எல்லாம் கிடையாது. இந்த மீன் தொட்டியில போடுவோம் தெரியுமா, அதை தான் ஃபுட்டா கொடுக்குறாங்க. ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போறான். ஒரு மனுஷனா இருந்து அவன் அந்த வாழ்க்கையை வாழ்நாள் முழுக்க வாழ்ந்துட்டு இப்ப சடனா அவன் மீனா மாற மாற அவனுக்குள்ள ஒரு சில வருத்தங்கள்லாம் ஏற்பட்டு ஒரு மாதிரி தனிமையில போயிடுறான். இதை வந்து நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, ஓகே இவனுக்கு வந்து அவன் மனுஷனா மாறவே மாட்டான் அப்படின்ற மாதிரி நம்புறான் போல இருக்கு, இவனுக்கு நம்பிக்கை போயிடுச்சு. ஸோ அதனால இவனை நம்ம தான் தேத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த காட்சியிலே என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ மனுஷங்களாகிய நமக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து சுத்தமா போயிட்டாலும் இந்த கடவுள் மேல நம்பிக்கை கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை வச்சு இவனை தேத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு கூட்டிட்டு வந்தா அங்க இருக்கக்கூடிய பிரீஸ்டும் வந்து முதல்ல நம்ம மீன் மனுஷனை வந்து ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போயிட்டு பிரேயர் பண்ற மாதிரி எல்லாமே நல்லா தான் நடக்குது. ஆனா திடீர்னு அந்த பிரீஸ்டுக்கு என்னாச்சுன்னு தெரியல, இவன் ஒரு சாத்தான், இவன் ஒரு சாத்தானுடைய கைகூலி, இவனை அடிங்க அடிச்சு சாகடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு போட்டு மொத்து மொத்து நம்ம மீன் மனுஷனை போட்டு மொத்த எடுக்க ஆரம்பிச்சிட அவ்வளவுதான். அங்க ஒரு மிகப்பெரிய கலவரமே ஆயிடுது. நம்ம ஹீரோ அவங்க அப்பாலாம் உள்ள பூந்து அந்த பிரீஸ்ட் எல்லாம் போட்டு அடிச்சு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகி கடைசியில ஒரு வழியா நம்ம மீன் மனுஷனை காப்பாத்தி வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அப்ப இந்த அப்பா நம்ம ஹீரோனை பிடிச்சி கண்ணா பின்னா திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உன் பேச்சை கேட்டு சர்ச்சுக்கு போன பாரு, எங்களை சொல்லணும் அப்படின்ற மாதிரி திட்ட ஆரம்பிக்கும் போது அதுக்கு ஹீரோயின் வந்து ஆமா இதுக்கு மட்டும் வந்துருங்க, உங்க பையன் இப்படி ஆயிட்டான், அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவன் சுத்தமா நம்பிக்கையே போயிடுச்சு அவனுக்கு, அவனை எப்படி தேத்தலாம் அதெல்லாம் உனக்கு கவலை இல்லை, உனக்கு காசு வேணும், இவன் செத்தாலும் பரவாயில்ல அதானே உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்க அந்த இடத்துல அப்படியே வண்டியை நிறுத்தி நம்ம ஹீரோனை பிடிச்சி தர்த்தன்னு வெளில இழுத்து, நீ யாரு முதல்ல இதெல்லாம் பேசுறதுக்கு, கேர்ள் ஃப்ரெண்டுன்னு பேர் வச்சிருந்தா மட்டும் போதுமா, அவன் தான் மீனா மாட்டான்ல, அவனை நீ கல்யாணம் பண்ணிப்பியா கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு மாதிரி கேட்க நம்ம ஹீரோயின் அப்படியே அமைதியா இருக்காங்க. இதுக்கு மேல ஒரு செகண்ட் கூட நீ எங்க கூட வரக்கூடாது, கிளம்பு அப்படியே கிளம்பு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயின் அப்படியே அழுதுகிட்டே வராங்க. வந்து நம்ம மீன் மனுஷனை பார்த்து ஒழுங்கா என் கூட வந்துரு, இவரெல்லாம் உன்னை காலி பண்றவர் அப்படின்ற மாதிரி கூப்பிட. ஆனா மீன் மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பேசாம தலையை குனிஞ்சுக்கிட்டு அப்படியே காருக்குள்ளேயே உட்காந்துக்கிறான். இந்த இடத்துல நம்ம ஹீரோனுக்கும் ஒரு மாதிரி ஆயிட அவ்வளவுதான். அந்த இடத்துல நம்ம ஹீரோனை விட்டுட்டு மத்த எல்லாருமே அங்கிருந்து கிளம்ப. இப்ப அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல ஒரு நியூஸ் வந்துருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம வக்கீல் ஷாக் ஆகுறான். என்னன்னு பார்த்தா அந்த தண்டனை வாங்கி கொடுத்தாங்களே அந்த ஹாஸ்பிட்டல், அதுக்கப்புறம் அந்த ஆராய்ச்சி பண்ண டாக்டர், அந்த டாக்டர் எக்ஸ்க்ளூசிவா ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அந்த பேட்டியில வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உலக மக்களுடைய பசி அதை வந்து நான் சரி பண்ணணுன்றதுக்காக தான் இந்த ஆராய்ச்சியை நான் பண்ணேன். இந்த ஆராய்ச்சியை உலகம் முழுக்க எல்லாருமே பண்ணிட்டு தான் இருக்காங்க, இதனால நம்ம உலக மக்கள் எவ்வளவு பேர் பயனடைவாங்கன்னு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் பண்ணதெல்லாம் வந்து நல்ல விதமா பேசிட்டு இருக்க. இதை வந்து நம்ம ஹீரோ பாக்குற அந்த இடத்துல என்னது இது கதை வேற மாதிரி போயிட்டே இருக்கு, நம்ம மீன் மனுஷனை பத்தி பேசவே மாட்டாங்களே அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது தான் அப்ப இவனுடைய பாஸ் தனியா கூட்டு போயிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது என்னன்னா மீடியா வந்து டிசைட் பண்ணிட்டாங்களா அந்த மீன் மனுஷனுக்கு வந்து நல்ல ஒரு ஃபேம் இருக்குல்ல அதை வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டல் சைட்ல இருந்து நிறைய காசுலாம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அதனால இதுக்கப்புறம் இந்த மீன் மனுஷனை வந்து நிம்மதியாக இருக்கவே விட மாட்டாங்கப்பா, நீ ஒரு ரிப்போர்ட்டர்னு அவங்களுக்குலாம் தெரியாதுல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. யாரை கேட்கறாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மீன் மனுஷன், அதுக்கப்புறம் ஹீரோயின், அதுக்கப்புறம் அந்த லாயர், அவங்க அப்பா எல்லாருக்குமே வந்து இவன் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்க வந்து ஃபிலிம் ஸ்டூடெண்ட் அப்படிதான் வந்து தெரிஞ்சிருக்கும், ரிப்போர்ட்டர்னு தெரிஞ்சிருக்காது. அதனால இவர் என்ன சொல்றேன்னா அப்படின்னா அது நல்லது, நீ என்ன பண்ணு, இது வரைக்கும் நீ டாக்குமெண்ட்ரி ஃபுட்டேஜ் எடுத்த தெரியுமா, அது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு தூக்கிட்டு வந்துரு, முடிஞ்ச அளவுக்கு இதுக்கப்புறம் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாம பாத்துக்கோ, ஏன்னா மீடியா டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல. இப்ப கட் பண்ண அந்த ஹாஸ்பிட்டல் சைட்ல இருக்கக்கூடிய ஒரு லாயர் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ, அதாவது நம்ம மீன் மனுஷன் சாதாரண மனுஷனா இருந்தப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து நிறைய ஃபுட்டேஜ்லாம் இருக்கும்ல, அதை தப்பு தப்பா எடிட் பண்ணி இங்க பாருங்க நீங்க வந்து அப்படியே பயங்கரமா தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய இந்த மீன் மனுஷன் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ நிறைய அபியூசிவான விஷயங்கள் பண்ணியிருக்கான், அங்க இருந்த ஒரு நர்ஸை ரொம்ப மோசமா நாசம் பண்ணியிருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பழிகளெல்லாம் எடுத்து போட அந்த நர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அழுது நான் இப்படிலாம் கஷ்டப்பட்டான் அவன்கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய செட்டப்பே பண்றாங்க அந்த ஹாஸ்பிட்டல் சைட்ல. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகுது. அடுத்த சீனு இவ்வளோ நாளா நம்ம மீன் மனுஷனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த இந்த மக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அவன் பக்கம் திரும்பி போராட்டங்கள் நம்ம மீன் மனுஷனை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மேட்டரை நம்ம சைடு வக்கீல் அவரு கொண்டு வந்து ஏண்டா இப்படி இல்லாம நான் பண்ணுவேன், அவ்வளவுதான் எல்லாமே முடிஞ்சு போச்சு, ஒட்டுமொத்த கார்பரேட்டும் ஒண்ணு கூட்டிட்டாங்க, இதுக்கு மேல என்னாலாம் ஒண்ணும் பட முடியாது அப்படின்ற மாதிரி அவரு கை விரிச்சிட யாருமே நம்ம மீன் மனுஷனை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. கூட இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா அவனை திட்டி தீக்குறாங்க. அதாவது அவன் தான் அந்த தப்பு பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு அவங்களே நம்ப ஆரம்பிச்சிட அந்த இடத்துல அந்த மீன் மனுஷன் ரொம்ப சோகமா நம்ம ஹீரோ மட்டும் பார்த்து நான் அப்படிலாம் பண்ணல அப்படின்னு மாதிரி சொல்ல அடுத்தடுத்த நாட்கள்லேயே நம்ம மீன் மனுஷனுக்கு ரொம்ப மோசமான நிலைமை ஆகுது. அவனை கொண்டு போற இடங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா ட்ரீட் பண்றாங்க. ஒரு வயசான பாட்டி ரெட் பெயிண்ட் எடுத்து அவன் மூஞ்சில வச்சு எப்படா நீ இதெல்லாம் பண்ணுவ, ஒரு பொம்பளை பொண்ணை போட்டு இப்படி பண்ணிருக்க, எப்படா உனக்கு மனசு வந்துச்சு, அதனால தானே கடவுள் உனக்கு இந்த தண்டனை கொடுத்துருக்காரு, நீ அந்த உலகத்திலே இருக்கக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி கத்த நிறைய பேர் வந்து போராட்டங்கள்ல குதிக்கிறாங்க. அவனை சாகடிச்சிடணும், அவன் இந்த உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சுக்கிறாங்க, அவனுடைய உருவ பொம்மையை வந்து எரிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சில நாட்கள்லயே நம்ம மீன் மனுஷனுடைய நேம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா டேமேஜ் ஆக இதெல்லாம் பார்த்து ரொம்பவே வெக்ஸ் ஆகி போறான் நம்ம மீன் மனுஷன். அதனால அவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர்ல வந்து சாரி என்ன மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் என்ன தேடாதீங்க, நான் மறைஞ்சு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் காணாம போயிட இதை பார்த்தா நம்ம மீன் மனுஷனுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாரு. இதனால் வரைக்கும் திட்டி திட்டி தீத்தாரு. ஆனா இன்னைக்கு பையன் காணாம போயிட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அப்படியே ஒரு மாதிரி சோகமாயிட இதுக்கடையில நம்ம ஹீரோக்கு வேற அவங்க ஆஃபீஸ்ல இருந்து பாஸ் கிட்ட இருந்து கால் மேல காலா வந்துட்டு இருக்குது. டேய் உன்னை நான் என்ன சொன்னேன், அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு இங்க வான் தானே சொன்னேன், அதை விட்டுட்டு இன்னும் என்ன அவங்க கூட சுத்திட்டு இருக்க நீ அப்படின்னு மாதிரி திட்ட நம்ம ஹீரோ அப்படியே போனை கட் பண்ணிடுறாரு. பேசவே விரும்பல. ஏன்னா நம்ம ஹீரோவும் வந்து வருத்தத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நம்ம மீன் மனுஷனோட அப்பாவும் சேர்ந்துக்கிட்டு ஊருக்கு வெளியில போயிட்டு அவரும் வந்து ஹோப்பை இழந்துட்டாரு. அவ்வளவுதான் பையன் இதுக்கப்புறம் வரமாட்டான், அவன் என்னாச்சுன்னு தெரியல அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வெளியில சுடுகாட்டுல ஒரு மலர் வளையத்தை வச்சுட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் திசையில கிளம்பிட இப்ப நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. இவர் இது நாள் வரைக்கும் டாக்குமெண்ட்ரின்னு சொல்லிட்டு நம்ம மீன் மனுஷனை வளைச்சு வளைச்சு ஃபுட்டேஜ் எடுத்துருப்பார் இல்லையா, ஸோ இப்போ அதெல்லாம் ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. அதை பார்க்க பார்க்க தான் நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயமே புரியுது, எந்த அளவுக்கு இந்த மீன் மனுஷன் வந்து இன்னசென்ட்னு சொல்லிட்டு. ஆனா பாவம் அவனை யாருமே புரிஞ்சுக்கல, அவனை எல்லாருமே வந்து குற்றம் தான் சுமத்துனாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் ரொம்ப வெக்ஸ் ஆகி போன நம்ம ஹீரோ இந்த ரிப்போர்ட்டர் தொழிலுக்கு அவர் எதுக்கு வரணும்னு நினைச்சாரு, ஒரு மக்களுடைய பிரதிநிதியா இருந்து அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் குறைகள் எல்லாம் போகணும், அதுக்காக தானே ரிப்போர்ட்டரா ஆகணும்னு நினைச்சாரு. ஆனா அதே இப்ப நம்மளால பண்ண முடியாம இப்படி ஒரு ஃபெயிலியரா வந்து உட்காந்துட்டு இருக்கோமே அப்படின்னு மாதிரி யோசிச்சுக்கிட்டு அன்னைக்கு ராத்திரியே அவருடைய முக்கியமான திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது வெளியில திடீர்னு ஒரு கும்பல் வந்து நம்ம ஹீரோ அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. டேய் நீ தானே அந்த மீன் மனுஷன் கூடவே இருந்துகிட்டு டாக்குமெண்ட்ரி எல்லாம் எடுத்துக்கிட்டு ஃபைல தராம இருக்கிறது நீ தானடா அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை சரமாரியா போட்டு தாக்கி அதுக்கப்புறம் இந்த மீன் மனுஷன் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ரி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க அங்க இருந்து போயிட என்னன்னு பார்த்தா அந்த பிரஸ்காரர் இருக்கான் இல்லையா பாஸ், அவன் அனுப்பியிருப்பான் போல இருக்க ஆளு. ஸோ அவன் தான் இந்த மாதிரி ஆள் அனுப்பி அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோ அடிச்சு போட்டு போயிட நம்ம ஹீரோ அப்படியே அடி வாங்கி இப்ப வீட்டுக்கு வந்தா வீட்டு வாசல்ல ஒரே ரத்த துளிகளா இருக்கு. சோ இங்கேயுமே நம்மள அடிக்கிறதுக்கு தான் ஆள் அனுப்பியிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு கொடையை எடுத்துக்கிட்டு யாரா உள்ள இருக்கிறது ஒழுங்கு மரியாதை வெளில வந்துருங்க, இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு நான் ஓடி போயிடுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு பயந்துகிட்டே இப்ப பாத்ரூம்க்கு வந்து பார்த்தா அங்க நம்ம மீன் மனுஷன் பாவம் தலையெல்லாம் அடிபட்டு இதுல வேற 80% வேற அவன் மீனா மாறிட்டு இருக்கான். அதனால வெளியில எங்கேயுமே ஒளிய முடியாம இப்படி வந்து பாத்டப்ல உட்காந்துட்டு இருக்க, சாரி என்னை மன்னிச்சிடு, எனக்கு வேற இடமும் தெரியல வேற வழியும் தெரியல, எங்க போனாலுமே என்ன அடிக்கிறாங்க, ஸ்கூல் பசங்கெல்லாம் கல் எடுத்து அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப எமோஷனல் ஆகி அழுக நம்ம ஹீரோ பார்த்தோன்னா அவருக்கு பாவமாயிடுது. முதல்ல அவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி விடுறாரு. பண்ணி விட்டுட்டு பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்க இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துலயே ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசிட்டே இருக்கும்போது தான் நம்ம மீன் மனுஷன் இப்போ ஒரு விஷயத்த சொல்றான். ரொம்ப நாள் ஆசை, ஸ்கூல் படிக்கும் போது போனது என்னுடைய ஃபேவரட் ஸ்பாட்டே அதுதான் அப்படின்ட்டு பீச்சை பத்தி நம்ம மீன் மனுஷன் சொல்லிட்டு இருக்க. இது அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ மறுபடியும் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு. இதுல அவனுடைய ஆசைகளையும் அவன் சொல்றான். இவன் ஆசைப்படுறதுலாம் என்ன தெரியுமா, ஒரு சாதாரணமான ஒரு மனுஷனா நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலை, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்ன்றது தான் ஆசை. ஆனா கடவுள் என் தலையில எழுதல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நம்ம ஹீரோ அப்படியே சோகமாயிட்டாரு. ஆமா எனக்கும் ஒரு ஆசை அந்த மாதிரி ஒன்று இருந்தது, மக்களுடைய பிரதிநிதியா அவங்களுக்காக போராடி நியாயத்தை வாங்கி தரணும், அதுக்காக ஒரு ரிப்போர்ட்டரா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ அதை பண்ண முடியாத ஒரு ஃபெயிலியரா உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டே இருக்கேன். சரி ஓகே இப்படியே பேசிட்டு இருந்தா வேலைக்காகாது, வா பெட்ரூம் போகலாம், வா தூங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீன் மனுஷன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல எனக்கு அந்த இடத்த விட பெட்ரூமை விட எனக்கு இங்கே தான் கம்ஃபர்டபுளா இருக்கு, நீ அங்க போய் படுத்துக்கோ நான் இங்கே படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அன்னைக்கு ராத்திரி முழுக்க நம்ம ஹீரோக்கு தூக்கமே வரல. இப்படி இந்த பையனுடைய இன்னசென்ஸை யோசிச்சு யோசிச்சு பார்த்து இப்படி ஒரு நல்ல பையன் இந்த உலகமே போட்டு இப்படி தாக்க இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில விடிஞ்ச உடனே என்ன டிசைட் பண்றான்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் இவர் எடுத்த ஃபுட்டேஜ் ரெக்கார்ட்ஸ் இது எல்லாமே இவர்கிட்ட தான் இருக்குது, இதை வந்து எப்படியாவது நம்ம வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும், இவனுக்கு நீதி நியாயத்தை நம்ம வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம போயிட்டு கிம்மை மீட் பண்ணுவோம், அதாவது அந்த வக்கீல் அவரை மீட் பண்ணி இதெல்லாம் சொல்லி நம்ம மறுபடியும் போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை மீட் பண்ணலான்னு போனா அந்த இடத்துல அந்த ஆள் ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருவானா. என்னன்னு பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் கிட்டயும் அந்த டாக்டர் கிட்டயும் உட்காந்து பேசிட்டு இருக்கான். ஏதோ பணம் கை மாறுற மாதிரி வேற இருக்குது. இதை பார்த்த உடனே அவ்வளவுதான், அதையும் நம்ம ஹீரோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இந்த உலகமே கைவிட்டாலும் பரவாயில்லடா அவனுக்காக நம்ம போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு வந்து பார்த்தா கதறி கதறி நம்ம ஹீரோ அழுகுறாரு. என்னன்னு பார்த்தா வாழ்றதுக்கு விருப்பம் இல்லாம நம்ம மீன் மனுஷன் வந்து தூக்கு போட்டுக்கினான் போல இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அவன் உடம்புல கொஞ்சம் உயிர் இருக்கு. உடனே நம்ம ஹீரோ வந்து காப்பாத்தி அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கிறாரு. அந்த இடத்துல நம்ம மீன் மனுஷனுடைய அப்பாவும் வராரு. ஒன்றும் இல்லைங்க பிரச்சனை இல்லைங்க காப்பாத்தியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல அவர் சோகமா போயிட்டு ஒரு மூலையில உட்காந்துக்கிறாரு. ஆனா அப்ப அந்த இடத்துக்கு இந்த கிம் வக்கீல் வந்து நேரா நம்ம ஹீரோடைய காலரை பிடிச்சி, இன்னும் எத்தனை நாள் ஏமாத்திட்டு இருக்க போற, நீ வந்து டாக்குமெண்ட்ரி ஸ்டூடெண்டா, நீ ஒரு ரிப்போர்ட்டர் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதாவது ஹீரோவுடைய உண்மைகளெல்லாம் அவங்க அப்பா இருக்க பேச நம்ம ஹீரோக்கும் டக்குன்னு கோவம் வந்தது. கையை தட்டி விட்டு, ஆமாயா நான் ஒரு ரிப்போர்ட்டர் தான், ஆனா நீ எங்க கூடவே இருந்துகிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் கிட்ட காசு வாங்கிக்கிட்டல அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த இடத்துல அவ்வளவுதான் அந்த கிம்மால பேசவே முடியல. அப்படியே ஒரு மாதிரி திரும்பி மீன் மனுஷனுடைய அப்பா கிட்ட, இங்க பாருங்க சார், இதுக்கு மேல நம்மளால எதுவுமே பண்ண முடியாது சார், அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, பணம் போல அவங்களுக்கு அதிகம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்ப சடனா அவங்க அப்பா என்ன நம்ம கேட்கிறாரு, சரி எவ்வளவு காசு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இதை கேட்டு நம்ம ஹீரோக்கு பயங்கரமா மன வருத்தம் ஆயிடுது. யோ உன் பையன் எப்படிப்பட்ட ஒரு இன்னசென்ஸ், அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நீ எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு சொன்னது மட்டும் இல்லாம இப்ப எல்லாம் முடிய போற தருணத்திலையும் மறுபடியும் காசுன்றியா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்னப்பா பண்றது, என் பையன் தான் மீனா மாட்டானே, இதுக்கப்புறம் அவன் மனுஷனா மாறவே போறது இல்ல, அதான் டாக்டர்ஸ்லாம் சொல்றாங்கல்ல, அவனால என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ அவங்க அப்பா கேட்டுற. அவ்வளவுதான். இந்த இடத்துல நம்ம ஹீரோ அவங்க அப்பான்னு பார்க்காம கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டே இருக்கும்போது இப்படி இவங்க பேசிக்கிட்டு ஒரு மாதிரி சண்டை போட்டுருக்காங்க இல்லையா, இப்போ அது எல்லாத்தையுமே பின்னாடி இருந்து நம்ம மீன் மனுஷன் கேட்டுட்டே இருக்கான். அது கேட்ட அவனுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா அவ்வளவு கஷ்டத்துலயும் நம்ம மீன் மனுஷன் என்ன சொல்றான், தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் சண்டை போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அமைதியா அந்த இடத்த விட்டே போயிட. கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரியே நம்ம ஹீரோனை தான் காட்டுறாங்க. அவங்க அந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்காக புக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து டோரை ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிற்கும் போது அப்போ சடனா பக்கத்துல இருந்து நம்ம மீன் மனுஷன் வரான். அவனை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் பயந்துறாங்க. பயந்தது மட்டும் இல்லாம அவனை பிடிச்சி கண்ணா பின்னா திட்டவும் ஆரம்பிச்சிடறாங்க. அன்னைக்கு அப்படியே உங்க அப்பா கூட போயிட்டு கூப்பிட்டா வரவே இல்லை, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ ஒரே ஒரு வார்த்தையா எல்லாத்துக்கும் சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவும் அமைதியா அந்த இடத்த விட்டு நம்ம மீன் மனுஷன் போகும்போது அப்ப நம்ம ஹீரோயின் பிரேக் ஆகி கதறி கதறி அழுகுறாங்க. அன்னைக்கு நீ என் வீட்டுக்கு வந்தப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதே நான் தான் அப்படி சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து நான் கொஞ்சம் பணத்துக்கும் வாங்கிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அழ, அப்போ அப்படியே திரும்பி நம்ம மீன் மனுஷன் அது எல்லாமே எனக்கு தெரியும், நீ ஒன்றும் வருத்தப்படாத, இதுக்கப்புறமும் நீ வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வரைக்கும் இவன் சேர்த்து வச்சிருந்திருப்பான் தெரியுமா கொஞ்சம் பணம், அதை எடுத்து நம்ம ஹீரோயின் கையில கொடுத்துட்டு அமைதியா அந்த இடத்த விட்டே நடந்து போக. கட் பண்ணா அடுத்த நாள் காலையில நம்ம மீன் மனுஷனை பத்தி பயங்கர வைரலான நியூஸ். அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மீன் மனுஷன் அவனா வந்து நானே ஆராய்ச்சிக்கு ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆராய்ச்சி கூடத்துக்கே மறுபடியும் போற மாதிரியான ஒரு காட்சி நியூஸ்ல எல்லாம் இருக்கு. போ போ போய் செத்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் அடிச்சு துரத்துறாங்க. இந்த காட்சியை நம்ம ஹீரோ அப்படி கண்ணெல்லாம் கலங்கிட்டு நியூஸ் சேனல்ல பாத்துட்டு இருக்காரு. இதுதான் நம்ம ஹீரோ கடைசியா அந்த மீன் மனுஷனை பார்த்த நாள். அதுக்கப்புறம் அவர் பார்க்கவே இல்லை. பாவம் அவனுக்குன்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லாம, நம்பிக்கை கொடுக்கறதுக்கு யாருமே இல்லாம அந்த ஆராய்ச்சி கூடத்துக்கே போயிட்டான். அங்க அவனை வச்சு பல ஆராய்ச்சிகள் அவங்க பண்றாங்க. கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம பயங்கரமான வலியை தரக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் நிறைய பண்றாங்க. இதனால ஒரு கட்டத்துல வலியே தாங்க முடியாம அவன் கீழே விழுந்து வலியில துடிக்க, அதையும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த டாக்டருடைய அசிஸ்டன்ட் அவங்கெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கானுங்க. அப்ப அந்த பக்கமா அந்த டாக்டர் நல்லா பிடிச்சி திட்டி விடுறாரு. என்ன இருந்தாலும் இவனும் ஒரு மனுஷன் தான், இவனுக்கும் உணர்வுகள்லாம் இருக்கு, ஒரு டாக்டரா நடந்துக்கோங்கடா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவங்களை திட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இவருடைய ஆராய்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு சக்சஸ் ஆயிடுது. அதை வந்து அந்த ஃபார்முலா வந்து ஒரு கார்பரேட் கம்பெனிக்கு கொடுக்கறதுக்காக தான் இதெல்லாம் அவர் பண்ணாரு. இந்த மருந்து வந்து உலகம் முழுக்க ஸ்ப்ரெட் ஆகணும், நிறைய மக்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு தான் இவ்வளவு கஷ்டங்களையும் வந்து நம்ம மீன் மனுஷனுக்கு இவர் கொடுத்தாரு. ஆனா அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபார்முலாவை வாங்கி மருந்து கண்டுபிடிச்சு அதை ரொம்பவும் காஸ்ட்லியா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை தட்டி கேட்கிற விதமா நேரா அவங்களே போய் மீட் பண்ணி, இங்க பாருங்க என் கண்டுபிடிப்புடைய கோர் என்ன, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க, அவங்க இந்த மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா பல வாரங்களுக்கு அவங்களால சாப்பிடாம இருக்க முடியும், அதுக்காக தானே இதை பண்ணுது. ஆனா இவ்வளவு விலையை வச்சு நீங்க வித்தீங்கன்னா அவங்களாம் எப்படி வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்க, அதுக்கு அந்த கார்பரேட் முதலாளி அவனுக்கே உரித்தான அந்த தோரணையோட, இங்க பாரு மருந்தை கண்டுபிடிச்சு கொடுக்குற வரைக்கும் தான் உன்னுடைய வேலை, அதை எங்க விற்கணும், எப்படி விற்கணும், எவ்வளவுக்கு விற்கணும், எப்ப விற்கணும், இதெல்லாம் நாங்க தான் டிசைட் பண்ணுவோம். எவ்வளவு விலையா இருந்தாலும் மக்கள் இதை வாங்கணும்னா வாங்கி தான் ஆகணும், அதுக்கான விலையை நாங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம், ஏன் அவங்கள வாங்க வைப்போம், அதுக்கான டிமாண்டை நாங்களே கிரியேட் பண்ணுவோம், இது அவங்களுடைய தலைவிதி, உனக்கு என்ன, உன் வேலை முடிஞ்சிச்சா கிளம்பிட்டே இரு அப்படின்ற மாதிரி உனக்கு சொல்லிட. அடுத்த சீனு இந்த சயின்டிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ போயிட்டு ஹாஸ்பிட்டலில் மீட் பண்றாரு. அதாவது நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துடைய ஹீரோ இந்த மீன் மனுஷன் தான் இல்லையா. ஸோ அவங்ககிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, எல்லாமே தப்பா போயிடுச்சுப்பா, நான் உன்னை எவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கேன், என்னென்னவோ பண்ணிருக்கேன், மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் நிறைய தப்புலாம் பண்ணி இதெல்லாம் பண்ணேன், ஆனா கொஞ்சம் கூட நான் நினைக்கலப்பா இப்படி ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு பதில் சொல்ற தெம்பு கூட நம்ம மீன் மனுஷனுக்கு இல்லாம அப்படியே பார்க்க இந்த காட்சி அப்படியே கட் பண்ணா ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம மீன் மனுஷன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் இருந்து அனௌன்ஸ் பண்றாங்க. அந்த இறுதி சடங்குக்கு நம்ம ஹீரோ வந்து அழுதுட்டு நிக்கிறாரு. அப்படியே அழுது முடிச்சுட்டு ரொம்ப மன கஷ்டத்தோட நம்ம ஆள் வெளியில வந்தா அங்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டர்ஸ் பசங்க நிக்கிறானுங்க. உள்ள போகும்போதே வந்து கேமராலாம் செட் பண்ணி தான் அனுப்பியிருப்பானுங்க போல இருக்குது. எடு எடு கேமரா விடு அப்படின்னு மாதிரி சொல்ல இந்த இடத்துல நம்ம ஹீரோ பயங்கரமா உடஞ்சு போய் அந்த கேமரா ரெக்கார்டிங் எல்லாத்தையும் உடச்சு போயிட்டு இதுல கூட டிஆர்பி பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பீச்சில் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட அப்படியே கட் பண்ணி ஒரு சில நாட்கள் போறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல ஒரு ட்விஸ்டும் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம டாக்டர் இருக்கார் இல்லையா, அவர் நேரா வந்து நம்ம அட்வொகேட் கிம் இருக்கார் இல்லையா, நம்ம சைடு பேசியிருந்தாரு ஒரு அட்வொகேட், அவர்கிட்ட வந்து அவர் பண்ண தப்பு என்னென்ன தப்புலாம் அந்த ஃபேக்டரியில நடந்திருக்கு, அந்த மருந்துனால என்னென்னலாம் ஆகும், இந்த மாதிரி விஷயங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அவர் அப்ரூவரா மாற அதை வச்சு பாத்தீங்கன்னா கிம் வந்து நம்ம டாக்டருக்கு கொடுத்துறாங்க. 7 வருஷம் தண்டனை கொடுத்துறாங்க டாக்டருக்கு. அவர் ஒத்துக்கிறாரு, அவர் நல்லவரா இருந்ததுனால ஒத்துக்கிட்டாரு. அவரு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பெனால்ட்டி போட்டுறாங்க. இதனால நம்ம கிம் வக்கீலுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்குது. அவர் ஆரம்பத்துல இருந்தே நல்லவர் தான், என்ன கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆசைப்படுவார். இப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ்குள்ள குதிக்கிறாரு. இந்த பக்கம் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சிவில் சர்வீஸ் எக்ஸாம் முடிச்சிட்டாங்க சக்சஸ்ஃபுல்லா. ஸோ அவங்க ஒரு பக்கம் இப்படி செட்டில் ஆகுறாங்க. நம்ம மீன் மனுஷனுடைய அப்பா அவர் ஊருக்கு போய் செட்டில் ஆயிட்டாரு. இதுல பாவமே நம்ம ஹீரோ தான். அவர் வந்து மக்களுடைய பிரதிநிதியா இருந்து அவங்களுடைய குறைகளை போக்கணும், அதுக்கு ஒரு ரிப்போர்ட்டரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு தான் அந்த மீடியா கம்பெனிக்குள்ள வேலைக்கு போனாரு. ஆனா என்னைக்கு இதெல்லாம் நடந்து போச்சோ, கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகுது. இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டர் வேலையை பண்ண பிடிக்காம அதே ஆஃபீஸ்ல வாழ்க்கையை ஓட்டுறதுக்காக இந்த எடிட்டிங் ஒர்க்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நம்ம ஆள் ஓட்டிட்டு இருக்காரு. இதை தான் நம்ம வெரி ஃபர்ஸ்ட் சீன்ல பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி சமயத்துல தான் இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு பயங்கர சக்சஸ்ஃபுல்லா நம்ம ஹீரோயின் வந்ததை காட்டினாங்க. அவங்க வந்து ஒரு போட்டோகிராஃப் கொடுத்துட்டு போனாங்க தெரியுமா, அதை பார்த்து தான் இவ்வளவு பெரிய பிளாஷ்பேக்கே இங்க வந்தது இல்லையா. அந்த போட்டோவை பார்த்துட்டு எதுக்கு நம்ம ஹீரோ அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆனார் அப்படின்றத இப்ப சொல்றாங்க. அந்த போட்டோவை பார்த்த உடனே உடனே அந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா நேரா ஜெயில இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்டை தான் போய் மீட் பண்றாரு. அங்க நம்ம ஹீரோயின் கொடுத்த அந்த போட்டோவை எடுத்து காட்டாரு. அப்படி காட்டும் போது தான் நமக்கே ஒரு விஷயம் தெரியுது. நம்ம ஹீரோயின் ஒரு போட்டோவை கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பீச்ல நம்ம ஹீரோ இந்த மீன் மனுஷன் வந்து இறந்து போனதுக்கு அப்புறமா பீச்ல உட்காந்து நம்ம ஹீரோ அழுதுட்டு இருந்திருப்பாரு. அதை தான் வந்து போட்டோகிராஃபா கொடுத்துருக்காங்க. ஆனா அதுல வந்து ஒரு சின்ன கை மாதிரி இருக்கு. அந்த கை ஒரு மீனுடைய கை, அதாவது நம்ம மீன் மனுஷன் இருக்கான் இல்லையா, அவனுடைய கை மாதிரி இருந்திருக்குது. அதை பார்த்துட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஷாக் ஆயிருக்காரு. இப்போ அதை கொண்டு வந்துட்டு உண்மையை சொல்லுங்க டாக்டர், நம்ம மீன் மனுஷன் சாகல தானே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கும்போது அப்படியே நம்ம சயின்டிஸ்ட் பாக்குறாரு. பார்த்துட்டு இவர் ஒரு பிளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கு அந்த கார்பரேட் முதலாளி கூட சண்டை போட்டுட்டு வந்து பேசியிருப்பார் இல்லையா மீன் மனுஷன் கூட. அப்போ அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, உன்னை மறுபடியும் மனுஷனாக்கக்கூடிய மருந்தை என்னால் கண்டுபிடிக்க முடியும், என்ன கொஞ்சம் டைம் ஆகும்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப பேச முடியாத நம்ம மீன் மனுஷன் கூப்பிட்டுருக்கான், கொஞ்சம் கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி கூப்பிட்டு தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணிடாதீங்க, நான் பார்த்துட்டேன் இந்த உலகம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு மீனா இருக்க தான் பிடிச்சிருக்குது, எனக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு எனக்கு பிடிச்ச என்னுடைய கடல்ல மட்டும் என்னை கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த இடத்துல தான் நம்ம டாக்டர் ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி இவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நம்ப வச்சு அதுக்கப்புறமா இவனை கொண்டு போயிட்டு பீச்சில் விட்டுருப்பாரு. ஸோ அப்பதான் நம்ம ஹீரோ உட்காந்துட்டு அந்த பீச்சில் உட்காந்து அழுதுட்டு இருந்திருக்கும் போது அதை தூரத்துல இருந்து நம்ம மீன் மனுஷன் பார்த்துட்டு இருந்திருப்பான். அப்போ அந்த பக்கமா அந்த கூகுள் மேப் வண்டி போயிருக்கும். அதுல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டோ இருக்கும். இந்த போட்டோ தான் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா டாக்டர் வந்து மீன் மனுஷனை பீச்சில் விட அவனும் வந்து பாத்தீங்கன்னா பீச்சில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போறான். அப்படி போகும்போது நிக்கிறான். நின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கான். கண்டிப்பா ஒரு நாள் என்னை தேடி என்னுடைய உயிர் நண்பன் வருவான், என்னை பத்தி கேட்பான், அப்போ அவனுக்கு உண்மையை சொல்லுங்க, ஏன்னா ஒரு நல்ல ரிப்போர்ட்டர் அவன், ஒரு நல்ல ரிப்போர்ட்டர் என்னைக்குமே உண்மையை தேடி தெரிஞ்சுக்க தான் ஆசைப்படுவான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவன் கடலுக்குள்ள அப்படியே ஐக்கியமாயிட, இதெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோ இப்ப கதறி கதறி அழுதுகிட்டு நேரா அவருடைய ஆஃபீஸ்க்கு வர, அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கையில ஒரு சின்ன கேசட் ஒன்று கொடுக்குறாங்க. இதுல என்ன இருக்கு, இது எதுக்கு என்கிட்ட எடுத்துன்னு வந்து கொடுக்குற அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோ கேட்க, இதை பாரு, முதல்ல ப்ளே பண்ணி பாரு, உன்னால ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்ணு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த இடத்த விட்டு போக, அந்த கேசட்டை இவரும் ப்ளே பண்ணி பார்க்குறாரு. அப்படி ப்ளே பண்ணி பார்க்கும்போது ஒரு கப்பல், புதுசாக கல்யாணமான கப்பல் ஹனிமூனு போயிருக்காங்க. அங்கே வந்து அவங்க ஸ்கூபா டைவிங் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதில் பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன் மனுஷன் நீந்திட்டு இருக்கான். அவன் பாதி உடம்பு மீனாக மாறி இருக்கு, மீதி மனுஷ உடம்பா இருக்கு. அப்படியே நீந்தி போயிட்டு இருக்குது. அந்த கேசட்டில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு அப்படியே சந்தோஷப்பட்டே இருக்கும்போது அப்போ அந்த இடத்துக்கு அவன் பாஸ் வரான். அவன் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு எடிட்டர் வேலை கொடுத்தாச்சு இல்லையா, என்னடா வேலை செஞ்சுட்டு இருக்கியா, இல்லைனா இன்னும் உட்காந்துட்டு அந்த மொக்க டாக்குமெண்ட்ரி தான் பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு மாதிரி சொல்ல அந்த இடத்துல நம்ம ஹீரோ எழுந்துச்சு, இதுக்கப்புறமா என்னால் எடிட்டிங் வேலைலாம் பண்ண முடியாது, ஏன்னா நான் ஒரு ரிப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா எடுக்கிறான். என்ன வேலையை விட்டு தூக்குவீங்களா? தூக்குனா தூக்குங்க, எனக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. மக்களுடைய பிரதிநிதியாக இருந்து அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன், உண்மையை கண்டுபிடிப்பேன், அதுக்காக தான் நான் பிறந்திருக்கேன், அதை தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து கேமரா எடுத்துட்டு செம்ம மாசா வெளியில போக அப்படியே கடலுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா நீந்திட்டு இருக்கக்கூடிய நம்ம மீன் மனுஷனை தான் காட்டுறாங்க. அப்படியே கட் பண்ணி இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தது இந்த கதை? ஒரு ஷார்ட்டாக ஸ்வீட்டாக ஒரு நைட் டைமில் அப்படியே படிக்கக்கூடிய ஒரு புக்கு மாதிரியே வந்து இந்த படமானது இருக்கும். ஸோ அப்படி இருந்ததா இல்லையான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜுன் யாரோ. இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.